கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களுக்கு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம இந்த உலகத்தில் வந்து ஆவிக்குரிய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. எல்லா விதத்துலேயும் வந்து கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்துறாரு. உலக பிரகாரமாகவும் உயர்த்துறாரு, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம கர்த்தர் உயர்த்துறாரு. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்மளுடைய மகிமை வந்து யாருக்கு கொடுக்குறோம்? அந்த மகிமையை நம்ம எடுத்துக்கிறோமா, இல்லை கடவுளுக்கு இயேசு சுவாமிக்கு அந்த மகிமையை நம்ம கொடுக்குறோமா என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உலகத்தில் வந்து நம்ம என்ன செஞ்சாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யணும். எது எது செஞ்சாலுமே சரி, நம்ம வந்து அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரணும். ஏன்னா இந்த ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்கு, ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ்ற எல்லா நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் இயேசுவுக்கு மகிமையை கொண்டு வருகிற விதமாய் நம்ம நடந்து கொள்ளணும். நமக்கு உலக பிரகாரமா கர்த்தர் நல்ல வீட்டை கொடுத்திருக்கலாம், ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கலாம், வேலையை கொடுத்திருக்கலாம், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கலாம், ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கலாம், வியாதி இல்லாத வாழ்க்கையை கொடுத்திருக்கலாம், எல்லாவற்றிலும் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஞானத்தை கொடுத்திருக்கலாம், எல்லா விதத்திலும் நம்ம வந்து ஆசீர்வதிச்சிருக்கலாம். ஆனா எந்த காரியத்துல நம்ம கர்த்தர் இந்த உலகத்துல ஆசீர்வதிச்சிருந்தாலும் எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு பெருமை வந்துடக்கூடாது. அதுல வந்து இயேசுவின் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தவங்களா காணப்படணும். இதற்கு ஆதாரமா உலக பிரகாரமா Pride கொண்ட ஒருத்தங்களை பத்தி நான் இங்க சொல்ல போறேன். டேனியல் சாப்டர் ஃபோர்ல நேபுகாத் நேச்சர் இந்த இடத்துல சொல்றாரு. என்னன்னு சொல்லி சொல்றாரு, இது என் வல்லமையின் நாலு முப்பதுல, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னார். இந்த வார்த்தை அந்த ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரே, ராஜ்யம் பாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. இம்மீடியட்டா அந்த சத்தம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்து, இது உன்னோட ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிட்டுன்னு சொல்லி சொல்லுது. அவன் அந்த ஸ்தானத்தை இழந்து போறா. ஸோ இந்த ஒரு பைபிள் வேர்ஸ் வந்து நம்ம மனசுல எப்பவுமே இருக்கணும். உலகத்துல நம்ம எந்த விதத்துல ஆசீர்வதிக்கப்பட்டாலுமே என்னைக்குமே நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கர்த்தர் வந்து நம்மளை உயர்த்த ரொம்ப உயர்த்துவாரு. அவர் உயர்த்துறது வந்து எப்படி சொல்றது, ஒரு பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் நிற்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அவர் கூட்டிட்டு போவாரு. ஆனா அந்த நிலைமையிலும் நம்ம வந்து எந்த இடத்துல இருந்து வந்தோங்கிறத மறந்துடக்கூடாது. இப்ப நான்லாம் வந்து இந்த இடத்துல பேசுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, எனக்கே ஆச்சரியமா இருக்கு என்ன நினைக்கும் போது. ஆனா கிருபை, அவரோட கிருபை என்னை வந்து நீ பேசு, உன்னோட இந்த சத்தியங்களை நீ சொல்லு, நான் உன்னோட இடைப்பட்ட காரியங்களை நீ பேசுன்னு சொல்லி ஒரு மோர் தென் டென் இயர்ஸ் என் கூட அவர் என்னை நெருக்க ஆரம்பிச்சார். ஆனாலும் என்னை நான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா ஊழியம் எனக்கு தகுதியானதல்ல, யாருக்குமே தகுதியானதல்ல தான் ஊழியம். ஆனாலும் கர்த்தருடைய வசனம் வேதங்கள் எல்லாம் சொல்றதுக்கு எனக்கோ என் குடும்பத்திலேயோ யாருக்குமே தகுதியானவங்க இல்லை, எனக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, எனக்கு எதை பற்றியும் தெரியாது, வேத ஞானம் கிடையாது அப்படியெல்லாம் சொல்லுவேன் நான். ஆனால் ஆண்டவர் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சார், உன்னை நான் எனக்கொன்று தெரிந்து கொண்டே நீ பேசணும் பேசணும்னு. அதனால வந்து அந்த நிலைமையை நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாது. நான் இப்போ அதை நினச்சி பார்க்குறேன், பட் இப்படியே இருக்க நான் கர்த்தருக்குள்ள ஒப்பு கொடுக்குறேன். அதே போல தான் நீங்களும் இந்த நாளில் எந்த நிலைமைக்கு நீங்கள் உலகத்தில் உயர்த்தப்பட்டிருந்தாலும் என்றைக்குமே சொல்லிடாதீங்க, நான் கட்டின மகா பாபிலோன் அல்லன்னு சொல்லி அல்லவான்னு சொல்லி பெருமைப்பற்ற வேண்டாம். ஏன்னா மகிமை இயேசுவுக்கே, அவருக்கு தான் மகிமை, அவருக்கு தான் கனம், அவருக்கு தான் புகழ், அவருக்கு தான் ஆராதனை. அப்புறம் இதை தொடர்ந்து வந்து ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில பெருமை வந்து நம்ம வந்துடக்கூடாது. நான் இந்த நாள்ல அந்த எபேசியர் ஆறு எட்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள். நம்ம மனுஷருக்கென்று ஊழியம் செய்யக்கூடாது, என்ன செஞ்சாலும் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யணும். அவன் அவன் தன்னுடைய சுய பிரயோஜனத்தை தேடக்கூடாது, பிறனுடைய பிரயோஜனத்தை தேடணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம யாருக்கு நன்மை செய்யலாம், எப்படி இயேசுவை வெளிப்படுத்தலாம், எப்படி இயேசுவை அறிவித்து நம்ம வந்து சுவிசேஷத்தை சொல்லி ஜனங்களை வந்து கர்த்தரிடத்துல கொண்டு வரலாம், இயேசுவின் அன்புக்குள் எப்படி ஜனங்களை நம்ம கொண்டு வரலாம், இதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி நம்ம இருக்கும்போது என்னைக்குமே அவருக்கு மகிமை கொண்டு வரக்கூடிய ஊழியங்களை நம்ம செய்யணும். அப்படி செஞ்சுட்டு எல்லாமே உம்முடைய கிருபை ஏசப்பா, இதுக்கு நான் தகுதி இல்லாதவ அப்படிங்கிறது என்னைக்குமே நம்ம சொல்லிட்டே இருக்கணும். இந்த ஊழியம் நம்ம எப்படி செய்யணும்னா, அற்பமான ஆதாயத்திற்காய் செல்ல செய்யக்கூடாது, பெயர் புகழ் பிரஸ்தாபத்திற்காய் செய்யக்கூடாது, சபையில வந்தனங்களை எதிர்பார்க்கிறவங்களா இருக்கக்கூடாது, முதன்மையான ஃப்ரண்ட் ரோ ஃப்ரண்ட் ரோல எனக்கு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம செய்யக்கூடாது, மனுஷர்கள் பார்த்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் அதுக்காக வந்து இந்த ஊழியத்தை நம்ம செய்யக்கூடாது. என்னைக்குமே பிரயோன பிறனுடைய பிரயோஜனத்தை தேடுகிற நம்ம வந்து நமக்கு மகிமையை தேடிடக்கூடாது. அவங்களுடைய பிரயோஜனத்தை தேடுனா அது இயேசுவுக்கு மகிமையை கொண்டு வரக்கூடிய காரியமா நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அப்ப நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம இருக்கும்போது இந்த ஒன்னு கொரிந்தியர் பத்து பன்னெண்டுல சொல்லப்பட்டது போல, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். இது நாள் வரைக்கும் நிற்கிறதே பெரிய கிருபை என்று ஒவ்வொரு நாளும் நினைச்சுக்கணும். நிற்கிறேன்னு நான் சொல்லிட்டு நம்ம ஒரு பெருமை வந்துருச்சு அப்படின்னா நம்ம விழுந்து போயிடுவோம். அப்ப நம்ம நிற்கிறேன் என்று சொல்லாதபடி விழாதிருக்க நம்ம நம்ம காத்துக்கொள்ளணும். விழாதிருக்க நம்ம என்ன பண்ணணும், எந்த காரியத்துல நம்ம வந்து எல்லா தினம் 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 வந்து இயேசுவை போல மரண பரியந்தம் கீழ்ப்படிய நம்ம ஒப்பு கொடுக்கணும். மரண பரியந்தம் தேவ சத்துக்கு நம்முடைய செவி திறந்திருக்கணும். மரண பரியந்தம் அவருடைய கிறிஸ்துவின் சிந்தையுள்ளவர்களாய் வாழணும். மரண கடைசி மூச்சு வரை இறுதி வரை அவரை தொடரக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்க சொல்லி ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்துல நம்ம தாழ்த்தணும். அப்பதான் அந்த உலக பிரகாரத்திலுமே நமக்கு பெருமை வந்துடாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு பெருமை வந்துடாது. இந்த காரியங்களை வந்து நம்ம கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கலாம். இந்த கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்துல கிரியை செய்கிற ஆகாயத்து அந்தகார பிரபுவோட அந்த ஆதிக்கங்கள் நம்ம வாழ்க்கையில வந்துடக்கூடாது, நம்ம குடும்பத்துல வந்துடக்கூடாது. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலம் அது நம்ம அதை நம்ம அஃபெக்ட் பண்ணி நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணிடக்கூடாது. இந்த உலகத்துல எங்க போனாலும் அந்த மாதிரி கிரியைகள் நம்மளை தாக்கிடக்கூடாது. நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா அந்த நாளில்? ஏசப்பா உம்முடைய சமூகத்துல எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. ஒப்பு கொடுங்க ஜனங்களை, ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க. இந்த நாள்ல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒப்பு கொடுங்க. ஏசப்பா ஏசப்பா எங்களுக்கு பெருமை வேண்டாம் என்று சொல்லுங்க. ஏசப்பா பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று வேதத்துல நாங்க வாசிக்கிறோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவனாய் இருக்கிறீர் தகப்பனே. உலகத்துல நாங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுக்கென்று கர்த்தருக்கென்று செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா ஊழியம் செய்தாலும் உலகத்திலே வாழ்ந்தாலும் எல்லாம் நாமம் உமக்கே மகிமையை கொண்டு வர கர்த்தர் கிருபை தாங்க. ஒவ்வொரு நாளும் இயேசுவின் நாமத்திற்கு நாங்கள் மகிமையை கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. எந்த இடத்திலும் பெருமை எங்களை வந்தா வந்து விடாதபடி ராஜா எங்களை விட சமூகத்துல தாழ்த்துகிற ராஜா. மரண பரியந்தம் நீர் கீழ்ப்படிந்தவராய் இருந்து பிதா அனுப்பின நோக்கத்தை நிறைவேற்றி முடித்தீர் தகப்பனே. அதே போல ராஜா நாங்களும் எங்களுடைய மரண பரியந்தம் கடைசி மூச்சு வரை ராஜா ஆண்டவரே கீழ்ப்படிந்தவர்களாய் வாழ்ந்து உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களுக்கு கிருபை கொடுங்க. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் கடந்து வரட்டும். எல்லா பெருமையை கொண்டு வருகிற ஆண்டவரே எல்லா வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் சுட்டரிக்கப்படட்டு ராஜா. மகிமையை திருடக்கூடிய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் சுட்டரிக்கப்படட்டு தகப்பனே. மகிமை இயேசுவுக்கே, மகிமை இயேசுவுக்கே, புகழ் இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, துதி இயேசுவுக்கே. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான தேவஜனமே, பெருமை நமக்கு வேண்டாம், மகிமை இயேசுவுக்கே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.